ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஜெயித்தது பாசமலரா தாய் சொல்லை தட்டாதேயா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சிவாஜி கணேசன் நடித்து நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய படங்கள் மூன்று. ஒன்று பாவ மன்னிப்பு, இரண்டு பாசமலர், மூன்று பாலும் பழமும். மூன்று படங்களும் ஏ பீம்சிங் இயக்கிய படங்களாகும். இவற்றில் பாவ மன்னிப்பும் பாசமலரும் வெள்ளி விழா படங்கள். பாவ மன்னிப்பு சென்னையில் நூற்றி எழுபத்தைந்து நாட்களும் மதுரையில் நூற்றி நாற்பத்தைந்து நாட்களும், பாசமலர் சென்னையில் நூற்றி எழுபத்தைந்து நாட்களும் மதுரையில் நூற்றி அறுபத்தி ரெண்டு நாட்களும் ஓடியது. இரண்டு படங்களுமே நல்ல வெற்றி படங்கள் தான். அடுத்து பாலும் பழமும் படமும் மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் நூற்றி முப்பது நாட்கள் ஓடியிருக்கிறது. சென்னையில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியிருக்கிறது பாலும் பழமும். ஆக இந்த மூன்று படங்களும் சிவாஜி நடிப்பில் மிகப்பெரிய வெற்றி படங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று சிவாஜிக்கு நல்ல ஆண்டாக அமைந்திருக்கிறது. சரி, பாசமலர் படத்தின் சிறப்புகளை பார்ப்போம். சிவாஜி படத்தில் யாரை கேட்டாலும் பாசமலர் படத்தை தான் கூறுவார்கள். சிவாஜியின் நடிப்புக்கு பெயர் பெற்ற படம். சிவாஜியும் சாவித்திரியும் அண்ணன் தங்கையாக நடித்து தத்துரூபமாக நடித்திருப்பார்கள். பாசமலர் திரையிட்ட அனைத்து இடங்களிலும் வசூலில் சாதனை புரிந்து நல்ல வெற்றியை பெற்றது. கிராமம் முதல் நகரம் வரை நன்றாக ஓடிய படம். சிவாஜிக்கு நல்ல பெயர் வாங்கி தந்த படம். வசூலிலும் சாதனை புரிந்த படம். அடுத்து mgr இன் வெற்றி படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வந்த mgr படங்களில் திருடாதே, தாய் சொல்லை தொட்டாதே ஆகிய இரண்டு படங்களும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய நல்ல வெற்றி படங்களாகும். திருடாதே நூற்றி முப்பது நாட்கள் வரை ஓடி நல்ல வசூல் பெற்ற படமாகும். திருடாதே படத்தை குறைத்து மதிப்பிட முடியாது. நல்ல வெற்றி படம். அதைப்போல் தேவர் பிலிம்ஸ் தயாரித்த தாய் சொல்லை தட்டாதே படமும் மிகப்பெரிய வெற்றி படமாகும். தாய் சொல்லை தட்டாதே ஏ சென்டரில் நூற்றி நாற்பது நாட்கள் வரை ஓடி வசூலில் சாதனை புரிந்த படமாகும். கிராமம் முதல் நகரம் வரை தாய் சொல்லை தட்டாதே படம் நன்றாக ஓடியது. வசூலில் சாதனையும் புரிந்தது. இப்போது தாய் சொல்லை தட்டாதே படத்தையும் பாசமலர் படத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பாசமலர் படத்துக்கு சற்று கூடுதலான வெற்றி கிடைத்திருக்கிறது.
வெள்ளி விழாவும் ஓடிய படமாகும். பாசமலரா தாய் சொல்லை தட்டாதேயா என்று பார்க்கும் பொழுது பாசமலர் படமே முதல் இடத்துக்கு வந்து ஜெயிக்கிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.